தாராபுரத்தில் நடிகர் சூர்யாவின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ரசிகர்கள் அரசு பள்ளி மாணவர்களுடன் விழிப்புணர்வு பேரணி மேற்கொண்டனர். நடிகர் சூர்யாவின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி சூர்யா ரசிகர்கள் மாதம் ஒரு நற்பணி என்ற கருத்தினை முன்னிட்டு மாதம் தோறும் ஒரு சமூகத்திற்கு நற்பணிகளை செய்து வருகின்றனர். எனவே ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி சூர்யாவின் பிறந்தநாள் என்பதால் ஜூலை மாதம் முழுவதும் பல நற்பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். இதில் முதல் கட்டமாக தாராபுரம் தளவாய்ப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களிடையே போதைப் பொருள் மற்றும் பாலியல் வன்கொடுமை எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். மேலும் மாணவர்களுக்கு அதன் விளைவுகளையும் எடுத்து கூறினர். இந்த நிகழ்வு திருப்பூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்களான குகன் மற்றும் அகிலனின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. தளவாய்ப்பட்டினம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தானகிருஷ்ணன் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் சிறப்பு விருந்தினராக சுஜித்குமார் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கமளித்தனர். இந்நிகழ்வில் சூர்யா நற்பணி இயக்க உறுப்பினர்களான தன்வின், ஆனந்தன், மாயகிருஷ்ணன், மணிகண்டன், செல்வகுமார், சரவணன், புகழ்மணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.